Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தாலி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். தாலி ஐட்டம்ஸ் கொஞ்சம் பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுதான் ஃபுல்லாக வீடியோவை போட்டுடலான்னு போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே வே இதில் காமிச்சிடுறேன். இதில் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன்ஸ் தேவைப்பட்டாலும் whatsappல மெசேஜ் பண்ணுங்கள், அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எப்போவுமே தாலி ஐட்டம்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். தேவைப்படுறவங்க எப்போ வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ரெகுலர் மூவிங் ஐட்டம்ஸ், ரெகுலர் தாலி டிசைன்ஸு, அந்த உருக்கள் டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரெகுலர் ஐட்டம்ஸ் எல்லாமே ரெகுலராக இருக்கும். புதுசாக ஏதாவது டிசைன்ஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் whatsappல கான்டாக்ட் பண்ணலாம், ட்ரை பண்ணி கொடுத்துருவோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டாக வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி செட்டாகவும் வரும், தனித்தனியாக உருக்கள் வேணும்னாலும் வாங்கி இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் கயிறில் கோர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன உருக்கள் வேணுமோ, எத்தனை பீசஸ் வேணுமோ அதை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணி சென்ட் பண்ணி whatsappல கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செட்டாக வரும்போது இது மட்டும் தான் வரும். ஒரு ரெண்டு காசு, ரெண்டு குண்டு, ரெண்டு குழாய், இது மட்டும் தான் செட்டு அப்படியே ஜாயின் பண்ணி வரும். இந்த மாதிரி நிறைய உருக்கள் போட்டு நீங்கள் போடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய உருக்கள் வாங்கி நீங்கள் கயிறில் ஜாயின் பண்ணி அந்த செயினில் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இல்லை சொக்கர் மீனாட்சி தாலி டிசைன் தான். சொக்கர் மீனாட்சி தாலி மட்டும் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தாலி தனியாக, குருக்கள் தனியாக போடுறவங்க இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி அப்படியே ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். பின்னாடி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹூக் வந்துடும். இதில் கயிறு கோர்த்து போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு தாலி டிசைன் தான். இது வந்து ரெகுலராக அதிகபட்சமாக மூவ் ஆகிற டிசைனு. இதில் உங்களுக்கு சிங்கிள் இந்த மாதிரி வேணுங்கிறவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிசைனில் மீனாட்சி முன்னாடி வருவாங்க, இதில் வந்து சொக்கர் முன்னாடி இருக்காங்க. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா சிங்கிள் எம் வரக்கூடிய மாடல், டபுள் எம் வரும். இதுலேயே சிங்கிள் எம்ல பட்டை வச்ச மாடல். இந்த மாடல் வேணுங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One twenty plus shipping, each price one twenty plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே பூ டிசைன், இந்த மாதிரி பூ டிசைன் வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சிங்கிள் எம்லேயே இது நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரும். நல்லா கெட்டியாக நாமம் அண்ட் பட்டை ரெண்டு மாடலுமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். One twenty plus shipping. Same அதுலேயே பூ model one twenty plus shipping, நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டை மாடலும் பூ மாடலும் பாருங்க. டபுள் எம்மில் ஒன்று பட்டை வச்ச டிசைன், அது பூ வச்ச டிசைன். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Each price one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே நாமம் போட்ட மாடல், இதுலேயே பட்டை, நாமம், பூ, சொக்கர் மீனாட்சி எல்லா டிசைன்ஸும் கலந்து தான் போடுறோம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கிராஸ் தாலி தான். கிராஸ் தாலி வியர் பண்ணுறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். அதுலேயே டபுள் டபுள் எம்மும் இருக்குது, சிங்கிள் எம்மும் இருக்குது.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அன்னம் தாலியில் சைடில் இந்த மாதிரி காசு வச்சு வர மாடல், அதில் காசு இல்லாமல் வரக்கூடிய மாடல். இந்த ரெண்டு மாடலுமே அவைலபிள் இருக்குது. ரெண்டில் உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்டில் லிங்கம் வச்சு மாடல். இதுலேயே வந்து கிராஸ் போட்டிருப்போம். இது வந்து லிங்கம் வச்சு போடுறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். Just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த தாலி டிசைன் தான். இதில் வந்து பேக் சைடு நிறைய டிசைன் வரும். இப்போ நான் காமிக்கிற டிசைன் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து பூ போட்ட மாடல். ஃப்ரண்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. One fifty plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ், இது நல்லா கொஞ்சம் பெருசாக வரும். பெரிய சைஸாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயும் பின்னாடி பார்த்தீங்கன்னா பூ போட்ட மாடல். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தாலி தான். பிள்ளையார் தாலிலே டபுள் இந்த மாடல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நடுவில் உங்களுக்கு இந்த பிள்ளையார் தாலி வந்து சைடில் ஸ்டார் வரும். பிள்ளையார் தாலி வியர் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸ், நல்லா பார்க்க பார்வையாகவும் இருக்கும். Two fifty plus shipping. Pillaiyar தாலிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ், ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது. இது வந்து மீடியம் சைஸு. இதுக்கு முன்னாடி காமிச்சது கொஞ்சம் பெரிய size. Two thirty plus shipping. Next பார்த்தீங்கன்னா தட்டு தாலி தான். இந்த தட்டு தாலி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பேராவும் புக் பண்ணிக்கலாம், சிங்கிளாகவும் புக் பண்ணிக்கலாம். நான் போடுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸோட ரேட்டை தான் போட்டிருக்கேன். ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பீஸோட rate one thirty. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி காயின் தான். நல்ல பெரிய சைஸ். இது தாலியாகவும் யூஸ் பண்ணுறாங்க, க சைடில் காயினாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டாலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய சைஸில் பார்வையாக இருக்கும். நல்லா கட்டிங் ஒர்க்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two double nine plus shipping, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பொட்டு தாலி டிசைன் தான். பிளைனில் வந்துடும், ஸ்டோன் இல்லாமல் வரக்கூடிய பொட்டு தாலி model, one fifty plus shipping. Next பொட்டு தாலிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஃப்ளாட்டாக வரக்கூடிய மாடல். இதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது ச உள்ளே வந்து இந்த மாதிரி கெட்டியாக க்ளோஸ் பண்ணி வரும். இது வந்து தட்டு மாதிரியே வரக்கூடிய நல்ல ஃப்ளாட்டாக வரக்கூடிய பொட்டு தாலி. நிறைய பேர் வந்து அந்த மாடல் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் இந்த மாடல் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping. Single பீஸோட ரேட்டு தான் இது எல்லாமே. தாலி ஐட்டம்ஸ் எல்லாமே சிங்கிள் பீஸோட ரேட்டு. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பொட்டு தாலிலே நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த கட்டிங் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் படம் கொடுத்துருக்காங்க. சூப்பரான மாடல். இதுவுமே each piece one fifty. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி போடாதவங்க இந்த மாதிரி ஃப்ளவர் டைப் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது காயினாகவும் வியர் பண்ணலாம், தாலியாகவும் நிறைய பேர் வியர் பண்ணுறாங்க, டாலராக கூட வியர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். Two double nine plus shipping.
Same அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸு, இதுலேயே பெரிய சைஸ் பார்த்தோம். இது வந்து medium size, two fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து காயின் தான். காயினில் இந்த மாதிரி லக்ஷ்மி காயின், இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. One ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மாங்காய் காசு தான். மாங்காய் காசு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்னில் கட்டிங் ஒர்க்கோட வரக்கூடிய மாங்காய் காசு one fifty plus shipping, pair one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா வாழைசீப்பு காசு தான். வாழைசீப்பு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Pair one fifty plus shipping. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காசு தான். லக்ஷ்மி காசு சூப்பரான பேட்டர்ன் பாருங்கள். லக்ஷ்மி காசுல இது நல்லா ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, நார்மல் பெரிய சைஸாக தான் வரும். ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பேரே ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாலி குண்டு மாடல் தான். இந்த டைமண்ட் கட்டில் வரக்கூடிய குண்டு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதெல்லாம் பேரோட ரேட்டு தான். ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஜோடி one thirty plus shipping. Same அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் பேட்டர்ன் குண்டு தான். இந்த மாடல் வேணும், வரி போட்ட குண்டு, வரி குண்டு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் பேரோட ரேட். இது எல்லாமே ஜோடியோட ரேட்டு. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நாணக்குழல் தான். நாணக்குழல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just one thirty, one pair one thirty. அதுலேயே இன்னொரு டிசைன் சேம் நாணக்குழல்லே இன்னொரு டிசைன் இது நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாலி செட்டு பார்க்கலாம். தாலி செட்டில் செட்டு மட்டும் தனியாக காமிக்கிறேன். நீங்கள் செயின் வேணும்னா செயின் வீடியோஸ் போட்டிருக்கோம், அதில் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான் தாலி செட்டு. இதில் ரெண்டு காசு, ரெண்டு குண்டு, ரெண்டு குழல், ஒரு தாலி வந்துடும். அப்படியே செட்டாக செயின் வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு pattern. Just two double nine மட்டும் தான். இதில் ஒரு சில டிசைன்ஸ் இருக்குது, எல்லா டிசைனும் காமிச்சிடும். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா அன்னம் தாலி set two double nine plus shipping, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். எல்லாமே ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸாக செட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த ப்ரைஸோட கம்மி பண்ணி தான் போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட தாலி, கீழே பூ டிசைன் வந்துடும், மேலே நாமம் வந்துடும். Just two double nine plus shipping, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். செயின் செலக்ட் பண்ணி நீங்கள் அதோட அப்படியே எடுத்து அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். செலக்ட் பண்ணி அனுப்புனீங்க, அட்டாச் பண்ணி அனுப்பணுன்னாலும் இங்கேயே அட்டாச் பண்ணி அனுப்பிடுவோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட்டு மீனாட்சி சொக்கர் தாலி, ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் அதிலே இன்னொரு செட்டு. இந்த செட்டு வேணுங்கிறவங்க அதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த பூ டிசைன் தான் வரும். Two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சுக்கர் மீனாட்சி தாலி செட்லேயே தேர்ட்டி இன்ச்சஸ் இந்த கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸுங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். கொஞ்சம் லாங் அண்ட் லென்த்தாகவே வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். Thirty inches length, four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே பூ போட்ட மாடல். இதுக்கு வந்து முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் முகப்பு செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து வித் முகப்பு செயினோட வந்துடும். Just five fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். சேம் தாலி செட்டுக்கு நம்ம முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். தின் சைஸ் முறுக்கு கொடியில் தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன். Just five fifty plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா அன்னம் தாலி செட்டுக்கு சூப்பரான பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Thirty inches length, ball chain, முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே தேர்ட்டி இன்ச்சஸில் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லாங்காக எல்லாரும் கேட்கறனால five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பொட்டு தாலி சைடில் ரெண்டு பொட்டு டிசைன் வந்துடும், நடுவில் ஒரு காசு வந்துடும். இந்த தாலி செட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மீடியம் திக்னஸில் வரக்கூடிய முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Twenty four inches length, price six fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட தாலி செட்டு தான். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். Thirty inches length, four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு அன்னம் தாலி செட்டு போட்டிருக்கோம். சைடில் மா வாலசிப்பும் காயினும் அட்டாச் பண்ணியிருக்கோம், லக்ஷ்மி காசும். இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த செட்டு அப்படியே வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இந்த செயினோட சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஓகேங்களா? தனித்தனியாக நீங்கள் வாங்கும்போது எவ்வளோ ப்ரைஸ் வரும்னு கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதை விட ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி செட்டாக வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை வேறு தாலி வேறு காயின்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை தனித்தனியாக செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் உள்ள முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து ரொம்பவே சூப்பரான ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். நார்மலாக போஸ்ட் போடுற ப்ரைஸை விட ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு பி ஒவ்வொரு டிசைன்லையும் எத்தனை எத்தனை பேர் வேணும், எத்தனை பீஸ் வேணுமோ அதை கரெக்டாக சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.